ஹரிநாடார் தலைவர், சத்திரிய சான்றோர் படை. தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை குறித்து மிகவும் தரக்குறைவாக அவமரியாதையோடு my India twenty four bar seven என்ற யூடியூப் சேனலை நடத்தக்கூடிய முக்தார் அகமது என்பவர் பேட்டி எடுக்கிறேன் என்ற பெயரில் மிகவும் கொச்சையாக வீடியோ வெளியிட்டுள்ளார். அதனை வன்மையாக நாங்கள் கண்டித்ததோடு மாண்புமிகு தமிழக தலைமை காவல்துறை இயக்குனர் அவர்களிடம் முறையாக மனு அளித்தோம். அது மட்டுமல்லாமல் chennai கோயம்பேட்டில் நேற்று எங்கள் கட்சியின் சார்பாகவும் நாடார் சங்கங்கள் நாடார் அமைப்புகளின் சார்பாகவும் ஒரு கண்டன போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தினோம். இதுவரை முக்தார் அகமதுவை காவல்துறையினர் கைது செய்யவில்லை. chennai சைதாப்பேட்டை பதினேழாவது பெருநகர மாண்புமிகு நீதியரசரிடம் பிரைவேட் கம்ப்ளைண்டாக இன்று நான் மனுவை தாக்கல் செய்துள்ளேன். மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இந்த வழக்கின் உண்மைத்தன்மையையும் வழக்கின் நியாயத்தையும் உணர்ந்து வருகிற பதினைந்து பனிரெண்டாம் தேதிக்கு இந்த வழக்கை மறு விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக கூறியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் ஆட்சி என்பது பொற்கால ஆட்சி என்று அனைவருமே கூறக்கூடிய வகையில் ஆட்சியை புரிந்தார்கள். கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரர் ஐயா காமராஜர் அவர்கள். ஆனால் அவருடைய ஆட்சியில்தான் ஊழலே ஆரம்பமானது என்று முக்தால் யூடியூபர் முக்தார் பேசியிருப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அது மட்டுமல்லாமல் நாடார் சமுதாயம் பிற சமுதாயத்தினரோடும் சரி பிற மதத்தினரோடும் சரி சகோதரத்துவத்தோடு பழகி பழகக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட நாடார் சமுதாயத்தை கொச்சைப்படுத்தும் விதத்தில் அந்த யூடியூப் முக்தார் அவர்கள் நாடார்கள் கலப்படம் செய்து தொழிலில் முன்னேறினார்கள் என்றெல்லாம் கூறியிருக்கிறார். பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் நாடார்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்ததாக அந்த வீடியோவில் கூறியிருக்கிறார். பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே நாடார் சமுதாயம் வணிகத்துறையிலும் கல்வித்துறையிலும் சிறந்து விளங்கினார்கள். பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் முதல்வராவதற்கு முன்பாகவே நாடார் சமுதாயத்திற்கென்று வங்கிகள் ஆரம்பிக்கப்பட்டது. பத்திரிகை துறையில் நாடார் சமுதாயம் முன்னேறினார்கள், தொழில்துறையில் முன்னேறினார்கள் என்பதற்கெல்லாம் பல வரலாற்று சான்றுகள் உள்ளது. இன்றும் உலக அளவில் பெரும் பணக்காரராக இருக்கக்கூடிய சிவநாடார் அவர்கள் இந்திய அளவில் முதன்மையாக ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே அனைவருக்குமே சமூக அக்கறையோடு பல உதவிகளை புரிந்துள்ளார் என்று இன்று வரை அவர் பேரளவில் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு நாடார் சமுதாயத்தை ஒரு யூடியூப் தளத்தை நடத்தக்கூடிய முக்தார் அகமது என்பவர் கொச்சைப்படுத்தியுள்ளார். இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. மாண்புமிகு தமிழக முதல்வர் இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி உடனடியாக கைது செய்யவில்லை என்றால் அடுத்தபடியாக இந்த முக்தார் அகமதுவை சட்டப்படி கைது செய்து சிறையில் அடைக்கும் வரை நாங்கள் ஓயாமல் இதே சைதாப்பேட்டை பதினேழாவது பெருநகர் நீதிமன்றத்தில் அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை கூறிக்கொள்கிறேன்.
தொடர்ந்து இழிவுபடுத்துற மாதிரி பேசியும் ஆனா சிலர் வந்து நாடார் சங்க சார்பில் இன்டர்வியூ போயிட்டு தான் இருக்காங்க. அதை கண்டிக்கிற மாதிரியும் தெரியல. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அண்ணா திரும்ப சொல்லுங்க.
இல்ல, தொடர்ந்து வந்து இந்த மாதிரி இழிவா பேசியும் கிண்டல் கேலி பண்ற பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனாலும் நாடார் சங்கம் சார்பா சில பேர்லாம் இன்டர்வியூ போயிட்டு தான் இருக்காங்க. அதை பத்தி கேட்க கேட்கிற மாதிரியும் தெரியல. இதை பத்தி உங்களுடைய கருத்து? காமாட்சி நாயுடு அவரும் கூட போயிட்டு தான் இருக்காரு. ஆனா அவரை பத்தி எதுவும் கேட்கிற மாதிரி தெரியல.
அண்ணா, பொதுவாக பத்திரிகை துறையினர், ஊடகத்துறையினர், தொலைக்காட்சி துறையினர் மேலே எங்கள் நாடார் சமுதாயத்துக்கு எப்போவுமே ஒரு பெரும் மதிப்பு உண்டு. அந்த பத்திரிகை தர்மம், ஊடக தர்மத்தை மீறி ஒரு யூடியூப் நடத்துகிறோம், ஒரு சுய லாபத்துக்காக ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்கு ஜால்ரா தட்டணும் அல்லது அந்த கட்சியின் மூலமாக அவருக்கு விளம்பரங்கள் வருது, வருமானம் வருதுங்கிறதுக்காக ஒரு சிலரை பேட்டி எடுக்கோங்கிற பேரில் கொச்சைப்படுத்துறத முதல்ல ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ ஹரிநாடார்னா சட்டப்படி முறையாக காவல்துறையில் மனு கொடுக்குறோம், நீதிமன்றத்தை நாடுறோம். எல்லாரும் என்னுடைய மனநிலையில் இருக்க மாட்டாங்க. சமூக வலைதளங்களை இப்போ தொடர்ந்து அந்த முக்தார் அகமது அவர்கள் பேசினதுக்கு அப்புறமா இந்த சமூக வலைதளத்தை பார்க்கக்கூடிய உளவுத்துறையாக இருக்கட்டும், தமிழக அரசாக இருக்கட்டும், அதெல்லாம் கூடுதல் கவனம் செலுத்தி பார்க்கணும். அவரோட பேச்சுக்கு அப்புறமா உண்மையிலேயே இன்னும் விகாரசமாக நாடார் சமுதாயம் மட்டும் இல்லாமல் இன்னும் பிற சமுதாயத்தினர், காமராஜர் ஐயாவோட பக்தர்கள்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அந்த பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறத மாண்புமிகு நீதியரசர்கள் கொடுக்கக்கூடிய தண்டனையின் மூலமாக அடுத்தபடியாக இது போன்ற ஒரு குற்றத்தை, இது போன்ற கேள்விகளையோ, இது போன்ற கொச்சைப்படுத்தும் விதமாக பேசக்கூடிய அதை கண்டிப்பாக நிறுத்தப்படுங்கிறத நான் நம்புகிறேன்.
நீங்க மட்டும்தான் இதை வந்து முன்னெடுத்திருக்கீங்க.
மற்ற சங்கங்கள்லாம் ஸ்டெப்ஸ் எடுத்த மாதிரி தெரியல.
இல்லைன்னா குறிப்பாக இந்த முக்தார் அகமதுவோட பேச்சுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக அவ பல்வேறு அமைப்புகள் பல்வேறு சங்கங்களோட சார்பில் அந்தந்த மாவட்டங்களை காவல்துறை கண்காணிப்பாளர்கள், அது மட்டும் இல்லை மாவட்ட ஆட்சியரிடம், காவல்துறை காவல் நிலையங்கள்லாம் வந்து புகார் மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நான் முறையாக வழக்கு பதிவு செய்து கண்டிப்பாக அவரை குற்றவாளின்னு அவரை நிரூபித்து குறைந்தபட்சம் முக்தார் அகமதுக்கு பத்தாண்டு கால சிறை தண்டனை வாங்கி கொடுக்கும் வர நான் ஓயமாட்டேங்கிறத அந்த நேரத்தில் கூற நம்பப்படுறேன்.
அதுக்கு தான் இங்க வந்து
எடுத்துக்கிறியா?
ம் போட்டு போய் நான் பார்த்துக்கிறேன். காப்பி ஏதாவது போட சொல்லுவாங்க.
நீ என்ன கவுன்சிலர் மாதிரி முன்னாடி வந்து நிக்கிற?
பரவாயில்ல, அது
ஒரிஜினல் வைக்கல முன்னாடி நிக்க வைப்பா.
ஓகேங்க.
முன்னாடி வந்து
ஆ வரீங்களா?
யாருக்கு சப்போர்ட் தானே?
கேபிள்
ஆ மாறன் சப்போர்ட்.
அப்பு அண்ணே ரெடியா?
கொஞ்சம் பாத்துக்கிறியா? நான் போட்ட மைக்கு.
நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ
இந்தாங்க. ஆ
அது தெரியாது எனக்கு, நீ கேளு.
ஓ பார்த்துக்கலாம்.
கம்ப்ளைண்ட் இது காமிச்சல.
ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சாமி ஸ்டார்ட் பண்ணுமா?
ரெடியா?
அந்த தம்பிட்டு கொடுத்துங்களா? அந்த தம்பிட்டு கொடுத்துங்க.
நான் வரேனா? ஆ.
காடி சவுண்ட் ஆஃப் பண்ண சொன்னா நீ ஏறிட்டு ஆஃப் பண்ண ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ண.
ஒட்டுமொத்த சமுதாயத்தை தொடக்கூடாது. இன்னைக்கு அவர் அக்பர் முகமது அகமது வந்து ஒரு பாய், யாரோ ஒரு பாய் குண்டு வச்சுட்டு ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்தையும் தீவிரவாதி மாதிரி நம்ம காமிச்சா சேர்த்துக்குவாங்களா? அது தப்பு தானே. ஒரு குற்றம் ஒருத்தனை சுமத்துறான்னா இன்னார் அப்படின்னு சொல்லணும்ல. பொத்தாம் பொதுவாக ஒரு சமுதாயத்தையே கேள்வி இருக்கணும் போல.
கையில் எடுத்து வேற ஆங்கிள். ம் கிளம்பிட்டேன்.